இலங்கையின் நம்பகரமான பங்காளியாக இந்தியா, உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சுதந்திர தின வாழ்த்து என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. இலங்கையின் நம்பகரமான பங்காளி மற்றும் என்றும் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பங்காளியாக இந்தியா 78வது சுதந்திர தினத்தை கொண்டாட்ட உணர்வை பகிர்ந்து கொள்கிறது என்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இவ்வாறு தெரிவிக்கிறார். இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலங்கை மக்களுக்கு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவிலேயே இந்த விடயம் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. நாடுகளுக்கு இடையிலான ஆழமான நட்புறவையும் கலாசார பிணைப்பையும் உயர்ஸ்தானிகர் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கையின் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் இந்தியாவும் ஒரு அங்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ள அவர், இலங்கையின் நம்பிக்கைக்குரிய மற்றும் என்றும் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பங்காளியாக இந்தியா இந்த கொண்டாட்ட உணர்வை பகிர்ந்து கொள்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்டுள்ள புனித தாதுக்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளமை குறித்தும் உயர்ஸ்தானிகர் குறிப்பிடுகிறார். இந்த விசேட தினத்தை கொண்டாடும் வகையில் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தேவினி மோரி புனித புத்தர் தாதுக்களின் கண்காட்சி முக்கியத்துவம் மிக்கது என்று உயர்ஸ்தானிகர் கூறுகிறார். இந்த நிகழ்வானது இரு நாடுகளுக்கும் இடையிலான பௌத்த மத மற்றும் கலாச்சார தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும் ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.